பிளாஸ்டிக் தடை எதிரொலியால் பாக்கு தட்டுக்கு பொதுமக்களிடையே அதிக வரவேற்பு கிடைத்துள்ளது. அழிவின் விளிம்பில் இருந்த தொழில் அதிலிருந்து மீண்டது குறித்து தற்பொழுது பார்க்கலாம்.
கடந்த ஜனவரி ஒன்று முதல் தமிழகத்தில் பிளாஸ்டிக் தடை அமலுக்கு வந்ததால் அதற்கு மாற்றாக பாக்குத்தட்டு போன்றவற்றின் பயன்பாடு அதிகரித்திருக்கிறது. குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் வரும் நோக்கில் பாக்கு மட்டையில் தட்டு தயாரிக்கும் தொழிலில் பெரும்பாலானோர் ஈடுபட தொடங்கியுள்ளனர்.
இந்த பிளாஸ்டிக் தடை இது வந்தனால பாக்கு தட்டு நல்லா மூவி ஓடுது நல்லா. முன்னாடி அப்படி இல்லை, அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டமாக இருந்துச்சு வேலையே கிடைக்கல எங்களுக்கு. இப்போ நல்ல வேலை இருக்குது. இப்போ நல்லா பாக்கு தட்டுலாம் நல்லா மூவ் ஆகுது.
நாமக்கல் மாவட்டம் வெண்டாங்கி, நடுக்கோம்பை, காரவள்ளி பகுதிகளில் பாக்கு சாகுபடி அதிக அளவில் நடைபெற்று வருகிறது. சிறிய வகை தட்டுகள் ஐம்பது காசும் ஆறு அங்குல அளவு கொண்ட தட்டு எழுபது காசுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு இயந்திரம் மூலம் ஒரு மணி நேரத்தில் முப்பது தட்டுகள் வரை தயாரிக்க முடியும் என்கின்றனர் பாக்குத்தட்டு தயாரிப்போர்.
பிளாஸ்டிக் ஒழிப்பு முறையை கொண்டுகிட்டு வந்ததுனால கொஞ்சம் தட்டு மூவிங் நல்லா இருக்கு. முதல்ல நாங்களே கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பார்சலில் போடுறதுக்கு திருச்சிக்கு, கரூர், சேலம், ஈரோடு, சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். கோயிலுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்தோம். நாமக்கல்ல கடைங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து அவங்களா எங்களை கால் பண்ணி ஃபோன் போட்டு கேட்டு எங்களுக்கு பார்சல் கொடுங்க, நாங்கள் கொண்டாந்து தர்றோம் அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எங்களால் அடித்து கொடுக்க முடியல. இப்போ.
பிளாஸ்டிக் தடையால் தற்போது பாக்குத்தட்டுகள் விற்பனை அதிகரித்துள்ளதால் வேலைவாய்ப்புகளும் பெருகியுள்ளன. மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதால் ஆர்டர்கள் குவிவதாக பாக்குத்தட்டு உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு மானியம் கொஞ்சம் இந்த கரண்ட் மின்சார மானியம் கொஞ்சம் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்களை போகிற தொழில் முனைவோருக்கு, சிறு சிறு தொழில் முனைவோருக்கு இன்னும் கொஞ்சம் மானியம் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அழிவின் விளிம்பிலிருந்த தொழில் தற்போது பிளாஸ்டிக் தடையால் புத்துயிர் பெற்றுள்ளதாக கூறும் பாக்குத்தட்டு உற்பத்தியாளர்கள், சிறு குறு தொழில் முனைவோர்களுக்கு அரசு மானியத்துடன் மின்சாரம் வழங்கினால் மேலும் ஊக்கமாக இருக்கும் என அவர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். Sridhar, news seven Tamil, Namakkal.